ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் மாலில் வந்து கிறிஸ்மஸ்க்கு முதல் நாள் நாங்கள் போய் பார்த்த கிறிஸ்மஸ் ட்ரீ தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த ஏரியா தான் பாருங்கள். எல்லோரும் வந்து உக்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. சேர் மாதிரியும் வச்சுருக்காங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சு சேரும் போட்டிருக்கிறதுனால எல்லோரும் உட்காந்து அங்கங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இங்கே சோஃபாலாம் போட்டிருக்கிறது ரெஸ்ட் எடுக்கிற இடம். இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தேர்ட் ஃபோர்த் ஃப்ளோர் வரைக்குமே அவ்வளோ வளர்த்தியாக வச்சுருக்காங்க. அதுதான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சேன். கீழே வந்து ஸ்கேட்டிங் பண்ணுறதும் இருக்கிறதுனால ஐஸ் ஸ்கேட்டிங் தெரிஞ்சவங்கெல்லாம் ஸ்கேட்டிங்கும் பண்ணலாம். அதுக்கு தனியாக வந்து டிக்கெட் வாங்கிக்கணும். இப்போ வந்து செகண்ட் கிறிஸ்மஸ் ட்ரீ பார்க்க போகிறோம். நடக்க முடியாதவங்களுக்கு வீல் சேரும் கொடுக்குறாங்க ஃப்ரீயாகவே. ஆனால் தள்ளிட்டு போகிற வீல் சேர் தான், மேனுவல் தான், மோட்ரு வச்ச வீல் சேர் இல்லை. பாருங்கள், இது மாலோட ஃபோர்த்து ஃப்ளோரு. அங்கங்கே உட்காரத்துக்கும் சோஃபா செட்டெல்லாம் போட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் வச்சுருக்காங்க, இடம் வச்சுருக்காங்க. பாருங்கள், இது செகண்டு கிறிஸ்மஸ் ட்ரீ. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப இன்னும் கொஞ்ச நேரத்தில் பயங்கர கூட்டம் வந்துடும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் நாங்கள் கிளம்புறப்பெல்லாம் அவ்வளோ கூட்டம், வெளியில் வர்றதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் வந்துடுச்சு. ரொம்ப நல்லா அங்கங்கே லைட் டெக்கரேஷன் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இது மூணாவது கிறிஸ்மஸ் ட்ரீ. எல்லாத்த விட ரொம்ப சின்னதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே தான் எல்லாமே வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது நான் வந்து ஃபோர்த்து ஃப்ளோர்லேருந்து வீடியோ எடுத்தேன், அவ்வளோ பெருசு. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து சின்னது, மூணாவது கிறிஸ்மஸ் ட்ரீ சின்னதில். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து நான் வீடியோ எடுத்தது தான். செகண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் வீடியோவில். அது வந்து செகண்டு பெரிய வீடியோ இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ. அது வந்து செகண்ட் ஃப்ளோருக்குலேருந்து நான் எடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.